நன்றாக இழுக்கிடப்பட்ட ஒரு கடத்தும் திரவியத்திலான சம நீள மெல்லை உடைய மூன்று கோள்கள் தொடுக்கப்பட்டு உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு சேர்த்திக்கோள் ஏவி செய்யப்பட்டுள்ளது. கோளின் குறுக்குவெட்டு ஆரைகள் முறையே 4க்கு 2 கொண்டு. இப்போ இது ஒரு செட், சரியா? இங்கேருந்து வந்து இதால் இன்னொரு ஆறை குறைஞ்சி இங்கால வந்து இன்னொரு ஆறை குறை வந்து வருதான், சரியா? இதுக்கு விகிதம் 4க்கு 2க்கு 1 குறுக்குவெட்டு பரப்பு. ஒரே திரவியம், வெப்ப கடத்தார் சமனாக தான் இருக்க போகுது. கோளின் வெப்பமுனை ஏயிலிருந்து கோளின் முனை பிக்கு பாய்கிறது. வெப்பம் இங்கிருந்து ஏயிலிருந்து பிக்கு பாய்தான், சரியா? உறுதி நிலையில் சேர்த்திக்கோள் வழியே வெப்பம் பாயும் வீதம் கியூ டி மிகச்சிறந்த விதத்தில் வாய் குறிப்பது. கியூங்கள் டி வெப்ப கடத்தார் சம்மந்தப்படுது. அப்போ கியூங்கள் டி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா வெப்ப கடத்தார் தர குறுக்குவெட்டு பரப்பு தர டெல்டா டீட்டா எல் வெப்பநிலை படித்திறன். இப்படி பார்த்தோம்டா ஒன்று ஒன்றுல குறுக்கோட்டு பரப்பு தந்திருக்கான். வெப்பநிலை படித்திறன் தந்திருக்கான். ஓகே, சரி. ஓரளவு நேரத்தில் வெப்பம் பாயிற அளவு இந்த எல் நிலத்துக்கும் இந்த எல் நிலத்துக்கும் எல் நிலத்துக்கும் இது காவல் கட்டிருக்காங்க. அப்போ காவல் கட்டுருக்காங்க என்ன அர்த்தம்? இப்போ இதில் 100 ஜூல் வெப்பம் போனால் வெளியேயும் எனக்கு 100 ஜூல் வெப்பம் தான் வரணும். வெப்பத்தில் மாற்றம் இப்போ எனக்கு கொடுக்குற சக்தி ஒரு நேரத்தில் கொடுக்குற சக்தி மாறாது. இதுக்குள்ளே 100 ஜூல் போயிட்டுனா இதில் வெளியே 100 ஜூல் தான் வரணும் எனக்கு. எனக்கு காவலிடப்பட்டிருக்கு. காவலிடாட்டி என்ன செய்யும்? வெப்பத்தில் சூழலுக்கு இழக்கப்பட்டிருக்கு சக்தி. ஆனால் மொத்தமாகவே என்ன செய்யும்? 100 ஜூல் தான் வரும், சரியா? காவலிடப்பட்டதால். அதே மாதிரி காவலிடப்பட்டதுண்டா டீட்டாவுக்கும் வெப்பநிலை சாரி டீக்கும் எல்லுக்கும் தொடர்படுத்தமெண்டா வெப்பநிலை என்ன செய்யும்டா குறைஞ்சி தான் வரும், சரியா? உங்களுக்கு இதில் டெல்டா டீட்டாவை சொல்லலை, டெல்டா டீட்டாவை சொல்லலை. ஆனால் 100 ஜூல் சக்தி போனால் எனக்கு 100 ஜூல் சக்தி தான் வெளியே வரணும். பிரிஞ்சு கிரிஞ்சு வர்றதெல்லாம் இருக்காது. ஏன்னா 100 ஜூல் சக்தி போனால் எனக்கு 100 ஜூல் தானே வெளியே வரணும். இது வெப்பநிலைக்கும் இதுக்கும் நீளத்துக்கான வரைவு. ஆனால் எனக்கு இதில் காவல் கட்டிருக்கும்ல, காவல் கட்டுன்னா நான் கொடுத்த வெப்பநிலை வெளியே வரத்தானே வேணும். 100 ஜூல் கொடுக்குறேன்டா வெளியே 100 ஜூல் வரத்தானே வெப்பம் வெளியே வரத்தானே வேணும். வெப்பநிலை வேணால் குறையலாம், ஆனால் உருள நேரத்தில் கொடுக்கப்பட்ட வெப்பம் மாறாது எனக்கு. எப்படி வெளியே 100 ஜூல் வந்து தானே ஆகணும். அப்படி பார்த்தா எந்த வரைவான்னு கேட்டிங்கன்னா நீளத்துக்கும் கியூ பை டிக்கும் கிரணம்ட்டா மாறாமல் தான் இருக்கும். வெப்பம் எனக்கு வெளியே வரும். ரெண்டு காவல் கிடப்பட்டிருக்கேன், காவலிடாட்டி பரவாயில்ல, இது காவலிடப்பட்டிருக்கு. அப்போ மொத்த இதுவும் வரணும். ஆனால் வெப்பநிலைக்கும் நெல்லுக்கும் வரைஞ்சா இதான் வரைவு கீழே வரும். ஆனால் இதுக்கு இது ஒன்று ஒரு செட்டுக்கு மட்டும் தான் இது வரைஞ்சிருக்கேன்னா, ஆனால் பேசிக்காக ஜோதிச்சோம்ட்டா மாறாமல் தான் இருக்கும். ஏன்டா கொடுத்த சக்தி எனக்கு வெளியே வரணும் வெளியே. ஏன்னா காவலிடப்பட்டிருக்கு, வெப்பநிலையில் வெப்பம் விளக்கப்படல சூழலுக்கு. அப்போ மொத்த சக்தி எனக்கு வெளியே வரணும். இது கியூங்கள் டிஎன் சக்தி தானே. அப்போ இப்படி நீளம் வச்சாலும் நாங்கள் என்ன செய்யும்? மாறாமல் தான் வரப்போகுது. சிம்பிளான கேள்வி ஒன்று.